இப்போது மாணவர் சிறப்புரை அங்கம். செல்வன் மு.முஹம்மது ஜாஃபிர் SIM மற்றும் லண்டன் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த மாணவர் ஆவார். சொற்கனல் 2024ஆம் ஆண்டில் பேசியவர். இப்போது டிஜிட்டல் கண்டுபிடிப்புகள் மற்றும் மேலாண்மை என்ற தலைப்பில் பேச வருகின்றார். மாணவர் செல்வன் முகமது ஜாஃபிர் அவர்களை மாணவர் சிறப்புரை தருமாறு அன்புடன் வேண்டுகிறோம்.
தமிழ் மேல் இருக்கும் அன்பால் தமிழ் படைப்பாளர்கள் பேச்சாளர்களை ஆதரிக்க வேண்டும் என்ற நல் எண்ணத்தால் இங்கு வருகை தந்திருக்கும் அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் எனது மாலை வாழ்த்துகள். வருக வருக. டிஜிட்டல் கண்டுபிடிப்புகள் மற்றும் மேலாண்மை அப்படிங்கிறது வந்து நான் பேசுற தலைப்புன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அது நான் படிக்கிற படிப்பு. இதயம் தொட்ட இன்பத்தமிழ் அப்படிங்கிற தலைப்புல நீங்க பேசுங்க தம்பி அப்படின்னு என்ன சொன்னோன்னே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா இது எனக்கு இயல்பா பேச வர ஒரு தலைப்பு அப்படின்னு நான் நம்பினேன். ஏற்கனவே இந்த மேடையில வந்து என்னை பார்த்து என் நண்பன் ஒருத்தன் என்கிட்ட கேட்ட ஒரு கேள்வி, பாரிவேந்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பன், ஏன் வந்து எனக்கு தமிழ் மேல ஆர்வம் இருக்கு, எதனால தமிழ் எனக்கு பிடிச்சிருக்கு, இதை நீ யோசிச்சு பார்த்திருக்கியா, யதார்த்தமா இதுக்கு ஏதாவது காரணங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி அவன் என்கிட்ட கேட்ட கேள்விக்கு எனக்கு வந்த சிந்தனைகள், அந்த கேள்வியை நான் எப்படி அணுகினேன், அந்த கேள்விக்கு கடைசியா வந்து ஒரு பதில் அப்படின்னு சொல்லி நான் எழுதின ஒரு கவிதையை பகிர்ந்திருப்பேன். அந்த கவிதையை பகிர்ந்துக்கிட்டு நான் வந்து என்னோட இந்த உரையும் தொடரணும்னு ஆசைப்படுறேன். இந்த கவிதையோட தலைப்பு வந்து ஒரு தமிழன். உலகின் மிகப்பெரிய இனத்தின் மகன் நான், எண்ணிக்கையில் இரண்டாம் இடத்தில் இருக்கும் மதத்தின் ஆத்திகன் நான், எனினும் எங்கும் நான் சிறுபான்மை. இனத்திடம் சென்றால் தீவிரவாதி, மதத்திடம் சென்றால் அவர்களின் மொழியின் புலமை அறியாத விருந்தாளி. இனத்திடமும் மதத்திடமும் எனக்கு கிடைக்காத உரிமை ஓரிடத்தில் உண்டு. மொழிகளுக்கெல்லாம் செம்மொழி எம்மொழி தமிழ். எங்குமில்லா உரிமை இங்கிருப்பதால் தான் இவள் எனக்கு தாய்மொழி. இவள்தான் ராமனை பாட கவிச்சக்கரவர்த்தியை கொடுத்துவிட்டு நபிகள் நாயகத்தை பாட உமர் புலவரையும் கொடுத்தவள். தனி ஒரு மனிதனின் சுயமரியாதையை பாதிக்கும் மதம் இருப்பின் அம்மதமே தேவையில்லை என ஈரோட்டிலும் காஞ்சியிலும் பகுத்தறிவு பகலவன்களை உதிக்கச் செய்தாள். தன் பிள்ளைகளுக்கு பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என சமத்துவத்தை கற்றுக் கொடுத்தாள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என அதை உலகறிய பரப்பினாள்.
தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என மனிதநேயத்தை நிலைநாட்டி, தனியொரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என மனிதநேயத்தை நிலைநாட்டி, அறம் செய்ய விரும்பு என அறத்தை முதன்மையாக்கினாள். இவளின் தாய்மையால் தான் எம்மதமும் சம்மதமாகும் இவளுடன். அதனால் தானோ தெரியவில்லை, பல முகவரிகளிலிருந்தும் தமிழருக்கு தமிழன் என்ற முகவரியே விருப்பம், தமிழருக்கு தமிழன் என்ற முகவரியே விருப்பம். அன்புடன் அறத்துடன் எழுதுகிறேன் ஒரு தமிழன். இந்த கவிதை வந்து ஏன் எனக்கு தமிழ் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட ஒரு கேள்விக்காக நான் எழுதின பதிலா இருந்தாலும், இது வந்து தமிழுக்கு இருக்கக்கூடிய ஒரு தன்மையை உணர்த்துதுன்னு நான் நம்புறேன். இப்போ தமிழ் சமூகத்துல இருக்கக்கூடிய எல்லா சமயங்களுக்கும் தமிழ்ல இலக்கியம் இருக்கு. அதையும் தாண்டி இந்த உலகத்துக்கே வந்து மூணே அதிகாரத்துல வாழ்க்கைனா இப்படிதான் வாழணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குற ஒரு இலக்கியம். எல்லா கவிஞனும் ஏதோ ஒரு இடத்துல சிக்கிடுவான். தன்னுடைய மொழிப்பெருமை, மதப்பெருமை, இனப்பெருமை எங்கேயாவது ஒரு இடத்துல பேசிடுவான். ஆனா இந்த மாதிரி எந்த பெருமையும் பேசாம, தன்னுடைய சொந்த பெருமை, தற்பெருமை கூட எந்த இடத்துலையும் பேசாம, அவரோட பேரை கூட எந்த இடத்துலையும் பதிவிடாம, இன்னைக்கு வரைக்கும் நமக்கு அவர் உண்மையான பேர் என்னன்னு தெரியாது, திருவள்ளுவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பேர் வச்சிருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு இலக்கியத்தை, திருக்குறளை இந்த உலகத்துக்கே அன்பளிப்பா கொடுத்தது ஒரு தமிழன் தான். அந்த இலக்கியம் இருக்கிறது இந்த தமிழ் மொழியில மட்டும்தான். இது தமிழ் மொழிக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு குணம், அந்த ஒரு மதசார்பின்மை. உன்னுடைய தாய் தமிழ் பேசினா மட்டும்தான் உனக்கு தமிழ் தாய்மொழின்னு கிடையாது, நீ தமிழ் பேசினாலே தமிழ் உனக்கு தாய்மொழி அப்படிங்கிற தமிழோட அந்த குணத்தை நமக்கு உணர்த்துது இல்லை. இது தமிழை எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு தமிழுக்கு, நிறைய தன்மை இருக்கு தமிழுக்கு, நிறைய குணங்கள் இருக்கு, பெருமைகள் இருக்கு. இதெல்லாம் பத்தி நம்ம நிறைய பகிர்ந்துகிட்டு இந்த தலைப்பை வந்து ரொம்ப சுலபமா அணுகலாம் அப்படின்னு சொல்லி என் நண்பர்களோட நான் கலந்துரையாடிக்கிட்டு இருக்கும்போது பாரிவேந்தன், அதே பாரிவேந்தன்கிற நண்பன் வந்து என்னை பார்த்து ஒண்ணு சொன்னான். டேய், நீ இன்னும் வந்து பூமராவே இருக்க. இப்போ தமிழோட பெருமைகள், தமிழ் வந்து எவ்வளவு வந்து மூத்த மொழி, இதெல்லாம் பத்தி நீ பேசலாம். ஆனா ஒரு விஷயம் உன்னோட இதயத்தை தொடணும்னா அது வந்து உனக்கு மகிழ்ச்சி கொடுக்க வேண்டிய விஷயமா இருக்கணும், உனக்கு வந்து இன்பம் கொடுக்க வேண்டிய விஷயமா இருக்கணும். அதனாலதான் இந்த தலைப்புலயே சொல்றாங்க, இதயம் தொட்ட இன்பத் தமிழ்னு. அப்படி பார்க்கும்போது உன்னுடைய ஆசிரியர்கள், உன்னுடைய பெற்றோர்கள், உறவினர்கள் உனக்கு தமிழோட பெருமையை சொல்லி கொடுத்துருக்காங்கிறது ஒரு பக்கம் இருக்கும். ஆனா உனக்கு ஏன் தமிழ் சந்தோஷத்தை கொடுக்குது, உனக்கு ஏன் தமிழ் இன்பத்தை கொடுக்குதுன்னு நீ சிந்திச்சு பாரு. பழைய பெருமையை பேசுறதுல மட்டும் நீ வந்து கவனம் செலுத்தாதுன்னு அவன் சொன்னான். அவன் சொன்ன இந்த ஒரு விஷயம் வந்து என்னை சிந்திக்க வச்சுச்சு. நான் வந்து யோசிச்சு பார்க்கும்போது சிங்கப்பூர்ல இருக்கிற நிறைய இளைஞர்களுக்கு இல்லாத ஒரு சூழ்நிலையில நான் வளர்ந்தேன். வீட்டுல வந்து பெற்றோர்களோட உறவினர்களோட தமிழ் பேசுற சூழ்நிலை. அதனால தமிழ் வந்து எனக்கு புரியும், எனக்கு பேச வருங்கும்போது என்னுடைய பொழுதுபோக்குல ஒரு அங்கமா தமிழ் மாறுது. என்னோட ஃப்ரீ டைம்ல வந்து நான் வாசிப்புல தமிழ் வாசிக்கிறேன். அதே மாதிரி தமிழ் திரைப்படங்கள், தமிழ் திரைப்பாடல்கள் கேட்கிறேன் இல்லையா? அப்போ உயர்நிலை 2ல வந்து இங்க இருக்கிற தமிழ் பாடத்திட்டத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, ராமாயணம், சிலப்பதிகாரம் இந்த ரெண்டு காப்பியங்களையும் வந்து நமக்கு அறிமுகப்படுத்தி வைப்பாங்க. அதே மாதிரி என்னோட ஆசிரியர் வந்து அறிமுகப்படுத்தி வைக்கும் போது எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்து எங்க அம்மா வந்து கதை சொல்லி தான் என்ன தூங்க வைப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால எனக்கு காப்பியங்கள் மேல ஆர்வம் உண்டு. நான் வகுப்பு நேரங்களுக்கு வெளியிலையும் வந்து இந்த ராமாயணம், சிலப்பதிகாரமான காப்பியங்களை பத்தி நான் அதிகமா விஷயங்கள் படிக்க முயற்சி செய்கிறேன். அதன் சம்பந்தமான தகவல்கள் வந்து நான் சேகரிக்கிறேன். அப்படி இருக்கும்போது இந்த ராமாயணம்ங்கிற காப்பியத்துக்கு சம்பந்தமா சமீபத்துல இந்த ராமாயணம்ங்கிற காப்பியத்துல லூஸ்லி பேஸ்ட் ஏதோ அதை வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்டு அதுல ராவணன் அப்படிங்கிற கதாபாத்திரத்துடைய பார்வையிலிருந்து ராவணன் அப்படிங்கிற ஒரு படம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிய வருது. நான் வந்து ஏஆர் ரஹ்மான் அவர்களோட மிகப்பெரிய ஃபேன் அப்படிங்கிறதுனால அவரும் இசை போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு நான் பார்க்குறேன். அதுல நான் ஒரு விஷயம் உணர்ந்தேன். அந்த ராமாயணம்ங்கிற காப்பியம்ல வந்து ஒரு சிக்கலான சூழ்நிலை உண்டு. ராவணன் அப்படிங்கிறவன் வந்து அப்படிங்கிற கதாபாத்திரம் வந்து இலங்கை வேந்தன். அந்த காப்பியத்துல பிரம்மனுடைய அருள் பெற்ற வீரன். அவ்வளவு பெரிய வீரனை, அவ்வளவு ஒரு உண்மையான அரசனை, அவனுக்கு இல்லாத ஒரு பெண்ணின் மீது அவனுக்கு வந்த வரம்பு மீறலான ஆசை சாச்சிருச்சு. ஒரு சின்ன உணர்வு தான் அது. ஆனா அவ்வளவு பெரிய வீரனை அந்த சின்ன உணர்வு சாச்சிருச்சு. இந்த சிக்கலான சூழ்நிலைய நம்ம வந்து இந்த படத்துலையும் சொல்லணும். அதை அவங்க கையாண்டு இருக்கிற விதம். பாரதி எழுதின அக்னி குஞ்சொன்று கண்டேன், அதை ஆங்கொரு காட்டில் ஒரு பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் குஞ்சென்று மூப்பென்று உண்டோ அப்படின்னு சொல்லி பாரதி எழுதியிருப்பாரு. முண்டாசு கவி பாரதி எழுதுனது வந்து சின்ன தீப்பொறி தான், அவ்வளோ பெரிய காட்டே எரிச்சிடும். சின்னது பெருசுங்கிறதெல்லாம் வந்து நீங்க பார்க்கக்கூடாது, அதால என்ன செய்ய முடியுங்கிறது தான் நீங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பாரதி சொன்ன அந்த விஷயத்த கவிஞர் வைரமுத்து அந்த படத்துல ராவணனோட கதாபாத்திரம் விக்ரம் அவர்கள் திரும்பி பார்ப்பாங்க, ஐஸ்வர்யா ராய் சீதையை பார்க்குறவங்க நிற்பாங்க. அப்போ அவர் எழுதுவாரு, கரு தேக்கு மர காடு பெருசுதான், சின்ன தீக்குச்சி ஒசரம் சிறுசுதான், சின்ன தீக்குச்சி விழுந்து எரியுதடி, கரு தேக்கு மர காடு வெடிக்குதடின்னு அவர் எழுதுவார். இந்த இடத்துல நான் ஒண்ணு உணர்ந்தேன். பாரதியை பத்தியே ஒண்ணு சொல்லுவாங்க, பாலாக தேனாக தமிழை தந்து கொண்டிருந்த காலத்தில் தண்ணீராக பாமர மக்களுக்கும் தமிழை தந்தவன் பாரதின்னு சொல்லுவாங்க. இந்த நவீன இலக்கியம்னு நான் சொல்ற தமிழ் பாடல் வரிகள், தமிழ் திரைப்படங்கள், புது கவிதைகள் எல்லாம் தண்ணீராக பாரதி தந்த தமிழையே என்ன மாதிரி இளைஞர்களுக்கு பிடிக்கிற விதத்துல குளிர்பானங்களா, ஜூஸா, சாஃப்ட் ட்ரிங்க்ஸா கொடுக்குற வேலையை தான் தமிழ் கவிஞர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நான் உணர்ந்தேன். ஏன்னா அந்த இடத்துல பாலாக தேனாக கம்பர் எழுதின அந்த ராமாயணம், தண்ணீரா பாரதி எழுதின அந்த கவிதையோட இணைச்சி என்ன மாதிரி இளைஞர்களுக்கு இந்த ரெண்டு பெரிய விஷயத்தையும் கொண்டு வந்து சேர்க்கிறாங்கல்ல, அந்த இடத்துல தமிழ் என்னோட பொழுதுபோக்குல ஒரு அங்கம் வகிக்குது. தமிழ் என்னோட ரசனையில என்னோட ரசனையை பூர்த்தி செய்து பல இலக்கியங்கள் பத்தியும் எனக்கு கற்றுக் கொடுக்குது. அப்போ வெறும் என்னோட பெற்றோர்களோட வீட்டுல நண்பர்களோட நான் பேசுற ஒரு மொழியா தாண்டி தமிழ் வந்து எனக்கு இன்பம் கொடுக்கும் இன்பத் தமிழா மாறுது. தமிழ் என் இதயத்துல ஒரு இடம் பிடிக்குது.
நான் வந்து 16 வயதான பருவத்தில் எல்லோருக்கும் படர்கின்ற காதல் அதிசயம் அப்படிங்கிற வரிகளை 16 வயசுலேயே கேட்கும் போது தமிழ் வந்து என்னோட ரசனையை பூர்த்தி செய்யுது. நான் தேசிய அளவுல கூடைப்பந்து விளையாடக்கூடிய ஒரு மாணவன். நான் வந்து என்னோட மேட்சஸ்க்கெல்லாம் போறதுக்கு முன்னாடி என்னை உத்வேகப்படுத்துகிற விதத்துல, என்னை வந்து ஊக்கம் ஊட்டுற விதத்துல நான் பாடல்கள் கேட்பேன். அந்த மாதிரி ஒரு பாடல் எந்த கவிஞர் வாலி எழுதுறாரு, எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே அப்படிங்கிற ஒரு வரி. இதுவே பாலா தேனா திருவள்ளுவர் எழுதின தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். அதாவது உன்னுடைய மெய்யை வருத்தி, உன்னுடைய உடலை வருத்தி நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு உழைப்புக்கும் தெய்வமே உனக்கு கொடுக்க வேணாம்னு நினைச்ச விஷயமா இருந்தாலும் அந்த உழைப்புக்கான கூலி தெய்வம் உனக்கு கொடுக்கும்னு திருவள்ளுவர் எழுதுறாருல்ல, அதை என்ன மாதிரி நான் கூட பயந்துகிட்டு இருந்தேன், என்ன எல்லாரும் கைத்தறி கம்மியா வருது, நம்ம வேற அப்பதான் புதுசா பேசுறோமே அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல. ஆனா அந்த மாதிரி திருவள்ளுவர் வந்து பாலா தேனா எழுதின தமிழை கூட என்ன மாதிரி இளைஞர்களுக்கு குளிர்பானமா கொடுக்கறது தான் கவிஞர் வாலி போன்ற கவிஞர்கள் எழுதுற எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமேங்கிற வரி. கடைசியா ஒரு விஷயத்த சொல்லி நான் முடிச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். எழுத்தாளர் ஜெயமோகன் வந்து ஒரு கல்லூரியில இலக்கியத்தின் முக்கியத்துவத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு மாணவன் திடீர்னு அந்த அரங்கத்துல எந்திரிச்சு நின்று, என்ன சார் இலக்கியம் இலக்கியம்னு பேசுறீங்க, இலக்கியம் வாழ்க்கைக்கு சோறு போடுமா சார் அப்படின்னு கேட்கிறான். அந்த அரங்கத்துல விசில் பறக்குது, எல்லாம் கை தட்டுறாங்க. இந்த சம்பவத்தை பதிவிட்டுறவங்க இப்படியே எழுதுறாங்க, எப்போ அந்த அரங்கத்துல எழுத்தாளர் திருப்பி பேசக்கூடிய அளவுக்கு சத்தம் குறைஞ்சிச்சோ, ஒரு வினாடி கூட தாமதிக்காம எழுத்தாளர் ஜெயமோகன் பதில் சொல்றாரு, இலக்கியம் வாழ்க்கைக்கு சோறு போடாது, ஆனால் சோற்றால் மட்டுமே நிரப்ப முடியாத இடம் என ஒன்று உனக்குள் இருக்குமாயின் இலக்கியம் அதை நிரப்பும். இந்த சம்பவத்தை பத்தி படிக்கும்போதுதான் எனக்கு புரிஞ்சிச்சு, நவீன தமிழ் இலக்கியம்னு நான் சொல்ற இந்த திரையிசை பாடல்கள், நான் வாசிக்கக்கூடிய தமிழ் புத்தகங்கள், சோறு வந்து என் வயிற்றுல இருக்கிற வெற்றிடத்தை நிரப்பினாலும் ஒரு இளைஞனா எனக்கு இருக்கக்கூடிய உணர்வுகள், நான் அனுபவிக்கக்கூடிய அனுபவங்கள், எனக்கு இருக்கக்கூடிய ரசனைகள், இதெல்லாம் பூர்த்தி செய்யறதுக்கு என்னுடைய இதயத்துல இருக்கிற வெற்றிடத்தை நிரப்புறதுனாலதான் தமிழ் என் இதயம் தொட்ட இன்பத் தமிழா இருக்குன்னு நான் உணர்றேன். ஓகே, நீங்க நினைக்கலாம் என்னடா தமிழ் மொழி விழால வந்து சினிமா பாட்டை பத்தி பேசிட்டு போயிட்டா நீங்க யாரும் சொல்லிடக்கூடாது. தமிழ் வந்து நம்ம முன்னோர்களே வந்து மூணாதான் பிரிச்சிருக்காங்க. முத்தமிழ் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா இயல்பா நம்ம பேசக்கூடிய இயல்தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். இங்கெல்லாம் நீங்க வந்திருக்கீங்க அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் கூட இந்த முத்தமிழையும் ரசிக்கக்கூடிய ரசனைகள் உண்டுன்னு எனக்கு தெரியும். உங்க எல்லாருக்கும் கூட தமிழ் மொழி உங்க இதயத்திலையும் இதயம் தொட்ட இன்பத்தமிழா வாழ்ந்துகிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும். அதனால தொடர்ந்து தமிழ் பேசுவோம், தமிழ் வாசிப்போம், தமிழை நேசிப்போம். நன்றி.
டிஜிட்டல் கண்டுபிடிப்புகள் மற்றும் மேலாண்மையை படித்துக் கொண்டிருக்கும் முகமது ஜாஃபிர் அவர்களுக்கு மிக்க நன்றி.
பிலால் அவர்கள் யாரையாவது பேச கூப்பிட்டால் எதற்கு கூப்பிட்டார் என்று இனிமேல் கேள்வியே எழாது என்று நினைக்கின்றேன். ரொம்ப இயல்பா அழகா ஒரு இளைஞருடைய தமிழ் ஆர்வம் ஆசை எப்படி இருக்கும் என்பதை படம் காட்டும் விதமாக மிக அழகாக பேசிவிட்டு சென்றிருக்கிறார் ஜாஃபிர். அவரை பார்க்கும்போது எனக்கு IPL நடக்கிறதா ஞாபகம் வரும். 15 வருஷமா கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கவங்களுக்கு சரியான ஒரு விஷயம் கிடைக்காது. ஒரு உமறு புலவர் போன்ற ஒரு 300 பேர் உட்கார்ந்து பார்க்கக்கூடிய ஒரு அவையிலே எடுத்த உடனே ஒருத்தவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய வாய்ப்பு. அந்த வாய்ப்புக்கு மிகுந்த தகுதியானவன் நான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அருமையான பேச்சு பேசி சென்றிருக்கிறார். அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். இது போல இளைஞர்கள் நிறைய பேர் தயாராக வேண்டும் என்ற விண்ணப்பத்தோடு அடுத்த அங்கத்துக்கு நாங்கள் நுழைகின்றோம்.
இப்பொழுது.